ஜீவா அவர்கள் இந்த அரங்கில் நம்ம எல்லோருக்கும் தெரியும் ஜீவா அவர்களுடைய உழைப்பு, அந்த உழைப்பின் பின்னால் இருந்த தொடர்ச்சியான இயக்கம் தற்பொழுது நின்றுவிட்டது. நானூற்றி ஒரு இதழ்களுடன் இப்பொழுது நின்றுவிட்டதாக நாங்கள் அவரை தொடர்பு கொண்ட போது அவரை மிகவும் உடல் சுயநமற்ற நிலையில் இருந்தார். இல்லை, இதழ் நின்று விட்டது. அவரது அரசியல் பார்வையும் வழிமுறையையும் பொறுத்தவரை அவர் சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்களின் இணைந்த வாழ்வையும் இன அரசியல் வழிமுறையை முன்னிலைப்படுத்தாத நிலைப்பாட்டையும் கொண்டிருந்தார். ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய, இனவாதத்துக்கு எதிராக எழுதிய, பேசிய அனைவரையும் ஜீவா நேசித்தார். இந்த கருத்தியலுக்கு அமைய சிங்கள மக்களிடமிருந்து வந்த சிங்கள மொழி மூல படைப்புகள் படைப்புகளை தனது மல்லிகை ஊடாக தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். மல்லிகையில் முஸ்லிம் மலையக மக்களின் படைப்புகளுக்கு முன்னுரிமை கொடுத்து களம் தந்தார். அம்பேத்கர் அவர்களின் நூற்றாண்டையொட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் சூழலில் மேற்கிளம்பி வந்த தலித் எழுத்து கருத்தியல் அடையாளம்.
தோழர் ஜீவாவை நேசிக்கின்ற அனைத்து நெஞ்சங்களின் சார்பிலும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா தமிழருடைய சார்பிலும் இந்த இலக்கிய சந்திப்பில் நாங்கள் ஜீவாவை கௌரவிக்கின்றோம்.
கொஞ்சம் மறைக்கிறாங்க, கொஞ்சம் முளத்துங்க போட்டு. இன்னும் எடுக்கலாம், போட்டோகிராஃபர்.
குரல் சற்று இந்த லண்டனுடைய வெப்பதட்ப நிலையின் காரணமாக நோயுற்றுள்ளது. அதனால் கொஞ்சம் அதிகமாக பேச முடியவில்லை. அது பெரும்பாலும் அதிகம் பேசுவதும் கிடையாது, எழுதுவது தான். ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய கௌரவம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆற்று ஆற்றுகை கலைகள் என்கிற பொழுது பெரும்பாலும் குறித்த நாடகம், நடனம், இசை இதை சார்ந்து சொல்வார்கள்.
அப்போ
அப்ப ஈழத்தமிழர்களுடைய ஆற்றுகை பற்றிய சில குறிப்புகளை மாத்திரம் இருபது நிமிடத்துக்கு நான் அவற்றை சொல்ல வேண்டும். முதலில் ஒரு இசை ஆற்றுகையோடு என்னுடைய உரையை எல்லாம் நீங்கள் எல்லாம் களைத்து போயிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஒரு இசையோடு என்னுடைய இந்த உரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன்.
அது பின்னரும் செய்யும். நானும் அங்குரு கனிகளை அங்குரு கனிகளை ஆங்குரு கனிகளை அங்குரு கனிகளை ஆய்ந்திட போனேன் ஆய்ந்திட போனேன் ஆய்ந்திட போனேன். பந்தியாய் வருகிறது முசுறு, பந்தியாய் வருகிறது முசுறு, பந்தியாய் வருகிறது முசுறு, பந்தியாய் வருகிறது முசுறு. என் பழுவை துறையடி பைந்தொடியாளே தனம் தனம் தன தானாம் தன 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 தின தானின தானா தனம் தனம் தன தானாம். இது வசந்தன்.
ஆற்ற வேண்டும் என்பதற்காக நான் பல தகவல்கள், புள்ளிவிவரங்கள் அடங்கிய ஒரு ஒரு பேக்ரவுண்ட் பேப்பரை நான் தயாரித்து விட்டு கம்ப்யூட்டரில் கடைசியாக பார்க்கும்போது தான் தெரிகிறது அது நாற்பத்தைந்து பக்கம் வந்து. பிறகு இன்னும் கொஞ்சம் சுருக்குவோம் என்று பார்த்தால் அது இருபது பக்கத்தில் வந்து நிற்கிறது. ஆகவே நான் ஒரு முடிவுக்கு வந்தேன்.
பொறுப்பு வெற்றி பெற்ற தரப்புக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே பொறுப்பு நேர்மறையாக இல்லாமல் ஒரு எதிர்மறை தன்மையில் இருக்கிறதால நல்லிணக்க செயற்பாடு சவால்கள் இன்னும் வளமையாக போர் முடியும் போது இருக்கிறத விட அதிகமாக இருக்குது. நான் இப்போ நாட்டுச் சூழலை மையமாக காய்ச்சி கொண்டிருக்கேன். இங்கே மற்ற ரெண்டு பேரும் காய்ச்ச மாதிரி இந்த இந்த போக்கு நீடிக்குமா இருந்தால் சிங்கள மு அந்த தமிழ் முஸ்லீம் மக்கள் மட்டுமல்ல, மொத்த இலங்கை சமூகங்கள் அனைத்துமே தோல்வியை தழுவும். ஏனென்றால் இலங்கை சமூகங்களுக்கு இருக்கிற சவால்கள் மிக அதிகம் சமகாலத்தில். மிக முக்கியமாக என்னுடைய அந்த ஒழுங்குபடுத்தல்கள்.
கோருகின்றது. அதாவது தன்னுடைய அரசின் நிலைக்கு ஏற்ப நீ உன்னுடைய கருத்தை வைத்திருக்கக்கூடிய உரிமையை இல்லாம ஆக்கு என்றதைத்தான் சரி சொல்லுகின்றது. இந்த பாச கட்டமைப்பு பற்றிய புரிதல் அல்லது இந்த பாச கட்டமைப்பு இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்ற இந்த விடயம் மிகவும் நுட்பமானது.
இனவாதிகள் என்று சொல்ல வரவில்லை. இந்த இனவாதம் என்பது வந்து தமிழர்களுக்குள்ளேயும் சிங்கள இனவாதம் இப்படி காலங்காலமாக அதன் சுயன சுய அதன் சுய தேவைகளுக்கு அரசியல்வாதிகளாலே இனவாதமாக வளர்க்கப்பட்டது. அதே போல் தமிழ் இனவாதம் கூட கட ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதற்கு தலைமை தாங்கியவர்களால் மோசமாக வளர்க்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் முஸ்லீம்களிடமும் தமிழ் சிங்களவர்களிடம் மதவாதமும் இனவாதமும் இருக்கிறது, தமிழர்களிடம் இனவாதம் இருக்கிறது. முஸ்லீம்களிடம் முஸ்லீம்கள் வந்து தமிழ்வாத இனவாதத்தாலும் மதவாதத்தாலும் சூழப்பட்டவர்.
தயவுசெய்து வந்து அமருங்கள். அடுத்த நிகழ்ச்சி தொடங்க வேண்டி இருக்கிறது. நேரம் முதலாவது. தயவுசெய்து வந்து.
எந்த ஜாதியாக இருந்தாலும் வந்தவரை வாழ வைத்து மாண்புகள் கொண்டது வன்னிநாடு. அதனால் சற்று பொறுத்தோம். பொறுமையின் அருமையை புறக்கணித்தால் கருவறுக்கும் வரை கன்னித்தமிழ் வன்னிநாடு கண்விழித்திருக்கும். இந்த வானமே திரண்டி எதிர்த்தாலும் வையகமே திரண்டி எதிர்த்தாலும் நிலை கலங்காத வன்னி தமிழன் பண்டார வன்னியன் நாட்டு புனித மக்களிடம் உனது துப்பாக்கி முறையை காட்டி கலங்க வைக்க முடியாது. இதே.
ஈக்கல ஈக்கல தும்பல தும்பல பாக்கு பறிக்கிற வண்ணானோல மூங்கிலோல முருகங்குட்டி வேடுத வாளி பட்டணம் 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 பட்டணம். மூச்சு.
കടപ്പുറത്തിനി ഉത്സവമാമി സാഗരം, കടപ്പുറത്തിനി മത്സരമാമി സാമരം, കക്കരപ്പുറത്തിനി പഞ്ഞമേ നീ ഓമന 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 ഓമന. കാണാമ പോണത് മീനിന് തോന്നിക്കാരാ സാഗരം, കടപ്പുറത്തിനി മത്സരമാനി സാമരം, അക്കരപ്പുറത്തിന് പഞ്ഞമേ ഓമന ഓമന.